கிச்சனில் பூண்டு துவையல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூண்டு துவையல் செய்கிறதுக்கு நான் வந்து கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நான் ஒரு முழு பூண்டை தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். இது நல்லா வாசம் கொடுக்கும், கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அடுத்து கடுகும் வெந்தயமும் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், கொஞ்சம் மல்லி விதை, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். வதங்கிட்டு நல்லா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் நம்ம போட்டலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. பூண்டு நல்லா தோலெல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த நேரத்தை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துவையல் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா துவையல் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்காம இது மாதிரி கெட்டியாக துவையல் அரைச்சிட்டிங்கன்னா நல்லா நெய் விட்டு சாதத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷை மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.